Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் பயணிக்க இருப்பது காழியூர் பிள்ளை என்று போற்றப்பட்ட சம்பந்தராலும் வன்தொண்டர் என்று சொல்லப்படும் சுந்தரராலும் போற்றப்பட்ட அழகான ஆலயம். கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் மார்க்கமாக செல்லும் பாதையில், ஏன்னா கும்பகோணத்திலிருந்து சென்னை, மயிலாடுதுறை, திருவாரூர், திருச்சி இப்படி நிறைய இடத்துக்கு நம்ம பயணிக்கலாம். குடந்தையிலிருந்து திருவாரூர் செல்லும் மார்க்கத்தில் சுமார் பத்து கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் நாச்சியார் கோயில்னு ஒரு வைணவத்தலம். அந்த இடத்துல இறங்கி நடந்தே வந்துடலாம். திருநறையூர் என்ற ஆலயம். திருநாரையூர்னு ஒரு ஆலயத்தை நம்ம ஏற்கனவே தரிசித்தோம். எங்க பொல்லா பிள்ளையார் என்று நம்பியாண்டார் நம்பி அவதாரம் செய்த தலம் அது திருநாரையூர். இது திருநறையூர் என்ற தலம் காவிரி தென்கரை தலங்களுள் அறுபத்தி ஐந்தாவது தலம். மொத்த எண்ணிக்கைன்னு பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இது வந்து நூத்தி இருபத்தி எட்டாவது தலமாக வரும். இந்த தலத்தின் பெருமையை அறிவோம். இறைவன் பெயர் சித்தநாதேஸ்வரர். அம்பிகைக்கு மங்களாம்பிகை, சௌந்தர நாயகி என்றெல்லாம் பெயர். இந்த இடத்துல ரொம்ப அழகான விஷயம் என்னன்னா, பொதுவா பழம்பெரும் கோயில்களில் இரண்டு கஜங்கள், அதாவது ரெண்டு யானைக்கு நடுவுல லக்ஷ்மி அம்சமா அமர்ந்திருக்கும் கோலம் கஜலட்சுமி ரூபத்தை தரிசிக்கலாம். இந்த ஆலயத்தில் லக்ஷ்மி தேவி குழந்தையாக அருள் பாலிக்கின்றாள். இது மாதிரி நம்ம பார்க்கறதே கிடையாது. அப்படி குழந்தை லக்ஷ்மியை மழலை லக்ஷ்மி, மழலை மகாலட்சுமி என்று பூஜிக்கிறார்கள். அதுக்கு பாவாடை சட்டை இதெல்லாம் ஒரு குழந்தைக்கு என்னெல்லாம் பண்ணுவோம். பால திரிபுர சுந்தரி அப்படின்ற ஒரு சக்தியின் வடிவம், அவளை தான் பாலா, தமிழ்ல வாலைக்குமரி அப்படி சொல்லுவோம். அதே மாதிரி இங்க லக்ஷ்மி பார்த்தீங்கன்னா மழலை லக்ஷ்மியாக அழகாக இருக்கின்றாள். எதனால்? மேதாவி ரிஷி அப்படின்றவர் வந்து வஞ்சுள மரத்துக்கு கீழே சிவபெருமானை பல காலம் தவமிருந்து தனக்கு மகளாக சாக்ஷாத் லக்ஷ்மி தேவியே வர வேண்டும்னு வேண்டார். அவர் தவத்தின் பயனாக சிவபெருமான் திருமாலிடம் அனுமதி கேட்கிறார். ஏன்னா திருமாலின் மார்பில் வாழும் மங்கள நாயகி இல்லையா, திருமால் மார்பில் வாழும் லக்ஷ்மி ஸ்ரீ வைகுண்டம் ஆளும் மகாலட்சுமி. அதனால திருமாலிடம் அனுமதி கேட்கிறார். உன்னுடைய மனைவியை மேதாவி ரிஷி குழந்தையாக வேண்டும் என்று கேட்கிறார், நீங்கள் அனுமதிப்பீர்களா? அனுமதித்தீர்கள் என்றால் அவருக்கு மகாலட்சுமியை குழந்தையாக கொடுத்து அவள் வளர்ந்த பிறகு உங்களுக்கு நான் மறுபடியும் திருமணம் செய்கிறேன்னு கேட்கும் பொழுது அந்த முனிவரின் தவத்தை மெச்சி திருமால் அனுமதிக்கின்றார். அதனால அந்த மேதாவி மகரிஷிக்கு லக்ஷ்மி தேவியானவள் மகளாக பிறக்கின்றாள். வஞ்சுளா தேவி என்று பெயரிட்டு வளர்க்கிறார். வளர்ந்து வரும் பொழுது அவள் ஒரு வயதிற்கு வந்த பிறகு திருமாலை நாச்சியார் கோயிலில் திருமணம் செய்து கொள்கிறார். அதனால வைணவ தலத்திற்கும் சைவ தலத்திற்கும் ஒரு தொடர்போடு இருக்கக்கூடியதுதான் நாச்சியார் கோயில், நறையூர் கோயில். இது ரெண்டுத்துக்குமே தொடர்பு. அது மட்டுமல்ல, கோரக்கர் அப்படின்ற ஒரு சித்தர், அவருக்கு தோல்வியாதி. அப்ப சித்தநாதேஸ்வரர் என்று இருக்கும், சித்தேஸ்வரர் என்று இருக்கும் அந்த இறைவன் அருள் பாலிக்கும் தீர்த்தம் ஒன்று அங்கே இருக்கின்றது. அந்த தீர்த்தத்தில் குளித்துவிட்டு இந்த ஆலயத்து இறைவனை பல காலம் வேண்டிய கோரக்கர் தன்னுடைய தோல் வியாதியிலிருந்து நீங்க பெற்றார். அதனால தோல் வியாதி இருப்பவர்கள் எல்லாம் இந்த இறைவனை வேண்டினால் ரொம்பவே பலன் இருக்கும். அது மட்டும் இல்ல, பௌர்ணமிகளில் சித்தர்கள் இருக்கும் ஆலயத்திற்கு சென்றால் மிக விசேஷம். குறிப்பாக கோரக்கர் அருள் பெற்ற இந்த ஆலயத்தில் பௌர்ணமி சமயங்களில் வந்து வழிபாடு செய்தோம் என்றால் எல்லா சித்தியும் நமக்கும் கிடைக்கும். சித்தி கிடைக்கலனா கூட ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும். அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்படிப்பட்ட அற்புதமான ஆலயம்தான் இந்த திருநறையூர் ஆலயம். இன்னும் திருக்கோயிலில் பார்த்தீர்கள் என்றால் கோரக்கர் என்ற சித்தருக்கும் மேதாவி என்ற முனிவருக்கும் அற்புதமான திருவுருவ சிலைகளும் வழிபாடுகளும் உண்டு. அதனால இந்த தலத்திற்கு வந்தால் சிவபெருமான் பார்வதி அருள் மட்டுமா கிடைக்கும், மழலை மகாலட்சுமியிடமிருந்து செல்வ வளத்தை பெறலாம். ஓ, லக்ஷ்மினா செல்வ வளமா? இல்ல, செல்வ திருமகளை வணங்கினோம் என்றால் செல்வம் மட்டும் அல்ல, எட்டு திக்கும் நம்முடைய புகழும் பெருகும். அப்பேற்பட்ட வளங்களை தரும் இந்த ஆலயத்திற்கு வந்து நாம் பயனடைய வேண்டும். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.